இப்ப உன் கூட வரணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உண்மையான அன்பு, உண்மையா உன் மனசுல இருக்க உன் கூட வந்து உன் கூட பேசுகிற நேரம். ஏசப்பா. இந்த ரெண்டே செகண்ட் தான் நான் முடிக்க போறேன். உன் இருதயம் இப்போ லெகுவாகுது. உன் இருதயம் இப்போ சரியாகுது. உன் மனசுல இருக்கிற பாரம் இப்ப வெளியே போகுது. உன் கண்ணீரை பார்த்து ஏசப்பா உன் குடும்பத்துக்கு அற்புதம் செய்ய போறார். உன் வீட்டுல ஒரு நன்மை நடக்க போகுது. புரிந்தவரே, என் இருதயத்தை புரிந்தவரே. கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். கண்ணை மூடி, கண்ணை திறக்க வேண்டாம். என்ன பண்ணுங்க, ஒரே விஷயம் மாத்திரம் என் கூட சேர்ந்து, என் செல்லம் நீங்க தான் ஏசையா. சொல்லுங்க பார்க்கலாம். என் செல்லம் நீங்க தான் ஏசையா. மறுபடியும், என் செல்லம் நீங்க தான் ஏசையா. என் செல்வம் நீங்க தான் ஏசையா. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. அப்பா, அப்பா, ஏசப்பா, என் துக்கத்தை மாத்துற ஏசப்பா, என் கவலை எல்லாம் மாத்துற ஏசப்பா. இயேசுவே, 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 நீ போதுமே.
நீர் போதுமே. தங்கச்சி, தம்பி, இந்த இயேசு உனக்கு நன்மை செய்வார் தம்பி. இந்த இயேசு உனக்கு ஒரு மாறுதலை கொடுக்க முடியும் தங்கச்சி. ஒரு பெரிய மாற்றத்தை இந்த இயேசு உனக்கு தர முடியும். ஒருவேளை ஏதாவது தப்பு செஞ்சிருப்பீங்களா, ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசியிருப்பீங்களா, என்னை மன்னிங்க இயேசுவான்னு கேளு.
போட்டோ எடு, போட்டோ.
இன்னைக்கு அதை மாத்த போறார். இந்த இயேசு அதெல்லாம் முற்றிலுமா மாத்த போறார். விட்டு கொடுங்க. அப்படியே எதையும் யோசிக்காதீங்க, எதையும் யோசிக்காதீங்க தங்கச்சி, தம்பி, எதையும் யோசிக்காத. கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல. எஸ், அநேகருடைய இருதயம் ரொம்ப அந்த கஷ்டம்லாம் மாறுது தங்கச்சி, தம்பி. அந்த கஷ்டத்தெல்லாம் இயேசு உன்னை விட்டு மாத்துறார். அந்த கஷ்டம் ஒண்ணு ஒண்ணா உன்னை விட்டு. நான் சொல்ல சொல்ல சொல்லுவீங்களா? ஏசப்பா, நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன் ஏசப்பா. ரொம்ப ரொம்ப உங்களை எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் ஏசப்பா. இந்த உலகத்துல எனக்கு உங்களை தவிர வேற எதுவும் பிடிக்காது. உங்களை எனக்கு ரொம்ப வரைக்கும் என் கூட இருப்பீங்களா? என் துக்கத்தை மாத்துவீங்களா? என் பலவீனத்தை மாத்துவீங்களா? என் கண்ணீரை மாத்துவீங்களா? நீங்க மாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க மாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். புரிந்தவரே, என் இருதயத்தை புரிந்தவரே. எஸ், ஆமென்.